ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாதாவரத்தில் இருக்க டிமார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கிச்சன் யூட்டென்சில்ஸ், அப்புறம் வந்து ஸ்டீல் குக்வேர்ஸ், அது மாதிரியே நான்ஸ்டிக் பேன்ஸு, இதை பற்றிலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் ரேட்டோட. பூஜா ஐட்டம்ஸ் வந்து பிராஸ் விளக்குங்க, பேரு வந்து ரேட்டோட மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து நிறையவே உங்களுக்கு வந்து எம்ஆர்பி ப்ரைஸோட கம்மியாக இருக்குது, அது ரேட்டோட மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே hair accessories, clip, hair bands, rubber bands, அந்த மாதிரி நிறைய காம்போ மாதிரி போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. கிச்சன் யூட்டில்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அடி கனமான பாத்திரம், நல்லா வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸுக்கேற்ற உங்களுக்கு வந்து ஒர்த்து தான் இதெல்லாம் வாங்குறது. நான்ஸ்டிக் குக்வேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் இருக்குது. குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லிட்டர்ஸ், 5 லிட்டர்ஸ் அந்த மாதிரி வந்து நல்லா ஒர்த்தான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்கூல் யூஸ், ஆஃபீஸ் யூஸ்க்கு தேவையான டிஃபன் பாக்ஸஸ், லஞ்ச் பாக்ஸஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பாத்திரங்க. இந்த ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் வந்து காம்போவில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளேட்டில் 3 கப் வரா மாதிரி, சைட் டிஷ் வைக்கிற கப்ஸ் வரா மாதிரி, ஒரு டம்ளரோட ஒரு கப்பு வரா மாதிரி, அப்புறம் ஒரு 3 பிளேட்டு வரா மாதிரி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிளாக் மெட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிளாக் மெட்டல் இருக்க பாத்திரங்களுமே இருக்குது இங்கே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜா ஐட்டம்ஸு. பூஜா ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிராஸ் விளக்கெல்லாம் 99 ருபீஸ் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன விளக்கெல்லாம் 49 ருபீஸ் அந்த மாதிரி ரேட்டு மென்ஷன் ஆகிருக்கு. பேரை எடுத்தால் 99 ருபீஸ் போட்டிருக்காங்க. அது நீங்கள் சைஸ் வாரியாக ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டி மார்ட்டுக்கு போய் பர்ச்சேஸ் போகிறவங்களுக்கு இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன், நீங்கள் பேக்ஸ் கொண்டு போயிடுங்க. அங்கே பேக்ஸ் ஈச் பேக் வந்து உங்களுக்கு 29 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. கேரி பேக்ஸ் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வெளியில் வாங்குறத விட அதுலேருந்து 2 ருபீஸ் 3 ருபீஸ் MRP ப்ரைஸ்லேருந்து கம்மியாகுது. நம்ம நிறைய பீசஸ் எடுக்கும்போது நமக்கு வந்து இது ரேட் வைஸாக நமக்கு வந்து கொஞ்சம் வர்த்தபிள் தான். நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கூட கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இதை. பசங்களுக்கு தேவையான பென்சில் கிட்டு, அப்புறம் வந்து கலர்ஸு, க்ரையான்ஸஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ரலிக் கலர்ஸு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு பென்சில் கிட்டு மொத்தமாக 4 பென்சில் வரா மாதிரி செட்டு இருக்கிறது, அப்புறம் double side tape, transparent pad, diary, அந்த மாதிரி நிறைய ட்ராயிங் புக்ஸு, அந்த மாதிரி நிறைய அவைலபிலிட்டிஸ் இருக்குது. ஸ்டேஷ்னரி நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம், உங்களுக்கு வர்த்தபிளாக தான் இருக்கும்.
இந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லா ஐட்டம்ஸுமே வந்து உங்களுக்கு ரேட்டோட மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய சேல் ஆகிட்டே இருக்குது, அவங்க ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேர் அக்சசரிஸ். ஹேர் அக்சசரிஸில் பார்த்தீங்கன்னா கிளிப்பு, அந்த பட்டர்ஃப்ளை கிளிப்பு வர மாதிரி, அப்புறம் ஹேர் கேட்சிங் கிளிப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட்ஸு, அதெல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்தது. உங்களுக்கு வந்து 2 பீஸ் காம்போல, 3 பீஸ் காம்போல அந்த மாதிரி ப்ரைஸ் வைஸ்மே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸே ஆக தேவையில்லை. ஏன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்கே நம்ம நினைக்க வேணாம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும். Thanks for வாட்சிங்.